ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து காய் வந்து எதுவும் இருக்கான்னு கேட்குறதுக்காக வந்திருக்கீங்க. என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காங்க. அதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து தோட்டத்தில் வந்து நிறைய காய் பதியம் போட்டு விற்பாங்க எங்கள் ஊர்லெலாம். அதனால வாங்கலான்னு வந்தேங்க. அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காயெல்லாம் நிறைய இருக்குங்க. எல்லா காயும் முத்தி முத்தி போயிருச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குதுங்களா? அப்புறம் பாருங்களேன், இங்கே ஒரு பீக்கங்காய் முத்தி இருக்குதுங்களா? நிறைய இருக்குது, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நிறையா பீக்கிங்காய் வந்து முத்தி முத்தி போயிருச்சுங்க. நான் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நல்ல குழம்புக்கு நல்ல காய்கறி வாங்கியிருந்துருக்கலாம். பாருங்கள், எல்லா பீக்கங்காயும் நிறைய பீக்கங்காய் இங்கே பாருங்கள், அந்த சைடு இருக்குது பாருங்கள், எல்லாமே முத்தி முத்தி போயிருச்சுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது 1-2 பிஞ்சு இருக்கான்னு சொல்லி தான் நான் தேட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த பீக்கிங்காய் என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. இது வந்து மிளகு பீக்கிங்காங்க. இது ஒரு பீக்கிங்காய் வந்து இது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு சொரக்கா மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து முத்தி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம நாட்டு பீக்கிங்காய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. எல்லாம் முத்திருச்சுங்க. எனக்கு மனசே ஆறல. பாருங்க, நம்ம தேடுனதுல வந்து நம்மளுக்கு ஒரு 2-3 பீக்கிங்காய் இந்த மாதிரி கிடச்சிருக்குங்க. இந்த பீக்கிங்காய் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து வீட்டில் குழம்பு வைக்க போகிறேன். வேறு என்னென்ன காய்கறி இந்த தோட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கேட்கலாம் வாங்க. இங்கே வந்து ஒரு வித்தியாசமான கீரை இருக்குங்க. என்ன வண்டி இத்தனை வண்டி இப்படி முரண்டு போகுது. இங்கே பாருங்க, இந்த கீரை வந்து பூ வந்து பாருங்க, நம்ம கனகாமர பூ இருக்கும்லங்க, அந்த மாதிரி பூத்துருக்கு பாருங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த பூ வந்து. இந்த கீரை பேர் வந்து நெய்க்கீரைன்னு சொல்றாங்க. கீரை பேர் என்னங்க? நெய்க்கீரைன்னு தான் சொல்றாங்க. என்னதுங்க? நெய்க்கீரைன்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து பாருங்க, இதோட பூ கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே கீரை தான். இந்த கீரை வந்து நான் இன்னைக்கு வாங்கலைங்க, நான் வந்து நாளைக்கு வாங்கிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த பீக்கங்காய் வச்சு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, மரவள்ளி கிழங்கோட செடி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து மருதாணி தழை வச்சுருக்காங்க. இங்கே வந்து மாட்டு சாணமெல்லாம் தோட்டத்துக்கு உரமாக போடுறதுக்காக சேமித்து வச்சுருக்காங்க பாருங்கள்.